சீனாவுக்கு ஒரு ஷாக் News. நம்ம இந்தியா கூடிய சீக்கிரம் சீனாவோட பொருளாதாரத்தையே முந்திடுமாம். இது நாம சொல்றதல்ல, சிங்கப்பூர் முன்னாள் பிரதமர் கணிச்சிருக்காரு. லீ சியன் லூங் கொடுத்த இந்த கணிப்பு இப்ப ஆசியாவையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. ஆசிய அதிகார சமநிலையில ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுதாம். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா எழுச்சி பெறுகிறது, ஆனா சீனா சுருங்கிக் கொண்டே போகிறது. எதிர்பார்க்கிறத விட சீக்கிரமாவே இந்திய பொருளாதாரம் சீனாவை விஞ்சும்னு அடிச்சு சொல்றார். சீனாவோட மக்கள் தொகை சுருங்கிட்டு இருக்கும்போது நம்ம இந்தியா இளமையாகவும் வளர்ச்சி வேகத்தோடவும் இருக்கிறத அவர் முக்கியமா சுட்டிக்காட்டியிருக்கார். அதோட உலக ஜாம்பவான்கள் எல்லாரும் தங்கள் முதலீட்டை விநியோகச் சங்கிலிகளை பீஜிங்கை விட்டு விலக்கி நம்ம புதுடெல்லி பக்கம் திருப்ப ஆரம்பிச்சிட்டாங்களாம். விநியோகச் சங்கிலிகள் மறுசீரமைப்பு முதலீடு பீஜிங்கை விட்டு விலகும் நிலையில் இப்போ புதுடெல்லி தான் உலகளாவிய வளர்ச்சியோட அடுத்த பெரிய காந்தமாக உருவெடுத்து வருதுன்னு லீ சியன் லூங் சொன்னதுதான் இப்போ talk of the world. R C E P மாதிரி பெரிய வர்த்தக குழுக்கள்ல இந்தியா சேரும்போது ஆசியாவோட பொருளாதார சக்தி சமநிலை மத்தப்படும்னு அவர் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குல்ல. சீனாவோட சகாப்தம் முடிந்து இனி இந்தியாவின் நேரம் ஆரம்பமாக போகுது. இளம் மக்கள் தொகையும் பிரம்மாண்டமான வளர்ச்சி வேகமும் இருக்கும்போது நம்மள யாராலும் தடுக்க முடியாது. இந்த கணிப்பு உண்மையாகும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.